anganwadi result update பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு ஆகஸ்ட் ஆக போகுது. ஆகஸ்ட்டில் ரிசல்ட் வரும்னு சொல்லியிருந்தோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லாருமே நம்ம போன வீடியோஸ்க்குமே வந்து எல்லோரும் கேட்டது, இந்த ஊர் வந்துட்டா, இந்த மாவட்டம் வந்துட்டா, அக்கா எங்கள் ஊர் இது, இங்கே வந்துட்டா, எப்போ வரும், இதே கமெண்ட் தான் பண்ணிகிட்டே இருக்கீங்க. என்னோடய வீடியோஸை ஃபுல்லாக நீங்கள் பார்த்தாலே உங்கள் மாவட்டத்துக்கு எப்போ வரும்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா அது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் எப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க. நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு டைமுமே வந்து எப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்களோ, அதாவது நமக்கு எப்போ ஆரம்பித்தாங்கன்னா ஏப்ரல்லேருந்து மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரையுமே வந்து போயிட்டே தான் இருக்க போகுது. ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் வரை இன்டர்வியூ நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நமக்கு ஏப்ரல் மேலே இன்டர்வியூ அட்டன் பண்ண எல்லாருக்குமே வந்து ஜூன் ஃபஸ்ட் வீக் நாளையிலேருந்தே ஒவ்வொரு மாவட்டம், தாலுக்கா அப்படி ஒவ்வொரு இடத்துக்கு வந்து ரிசல்ட் வர ஆரம்பிச்சிரும். ஒன்று வந்து ரிசல்ட்டை நமக்கு அந்த ஆஃபீஸ்லேருந்து நேரில் வந்து நம்ம கையில் கொடுத்துட்டு போவாங்க நீங்கள் செலக்டாக இருந்தீங்கன்னா. இல்லைனா வந்து போஸ்ட்டில் அனுப்புவாங்க. மோஸ்ட்லி நேரில் தான் வந்து கொடுப்பாங்க. இன்கேஸ் இந்த தடவை போஸ்ட்லேயே அனுப்பலான்னு சொன்னனால ஒன்று போஸ்டரில் வரும். அந்த மாதிரி தான் நமக்கு வரும். அதனால் நாளையிலேருந்து கண்டிப்பாக ஒவ்வொரு கிராமம், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து என்ன ரிசல்ட் வந்து வர ஆரம்பிச்சிரும். ஏப்ரல் லாஸ்ட்டு, மே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண எல்லாருக்கும் கண்டிப்பாக ஆகஸ்ட் எண்டுக்குள்ளே, அதாவது ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்லேருந்தே ஒவ்வொரு மாவட்டத்துக்காக வர ஆரம்பிக்கும். அதனால் ஆகஸ்ட்டுக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். செப்டம்பரில் வந்து ஸ்கூல் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி, அதாவது ஒர்க்கில் ஜாயின் பண்ணுற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும். அதே மாதிரி இப்போ இன்டர்வியூ ஜூன் ஜூலையில் அட்டன் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து செப்டம்பர் ஃபஸ்ட் வீக் வந்து வந்துடும். அப்படி எல்லாருக்குமே ரிசல்ட்டு இந்த மாதம் வரப்போகுது. ஸோ வெயிட் பண்ணாமல் ஹாப்பியாக இருங்க. காசு கொடுத்தா தான் வேலையான்னு நிறையா பேர் கேட்குறீங்க. நிறையா பேர் வந்து உங்களுக்கு தெரியுமா காசு கொடுக்கலன்னு அப்படின்னு கூட கேட்குறீங்க. எங்களுக்கெல்லாம் கேட்கல. எங்கள் மாவட்டத்துலலாம் வந்து காசு கொடுத்ததாகவும் யாரும் சொல்லலை. எங்களுக்கும் யாருமே ஃபோன் போட்டோ இல்லை எந்த முறையிலுமே வந்து பேசலை. இன்டர்வியூலையுமே வந்து ரொம்பலாம் அதாவது காசு கொடுத்துட்டாங்க அதனால் நம்ம வந்து இவங்கள வந்து பிளாக் பண்ணுற மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட்டில் கூட சொல்லியிருந்தாங்க, அக்கா இந்த கொஷின்லாம் கேட்குறாங்க, இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத கொஷின்லாம் கேட்குறாங்கன்னு. ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை. எங்களுக்கெலாம் வந்து கரெக்டாக ஒரு 4 to 5 questions கேட்டாங்க. அதுக்கு ஆன்சர் பண்ணால் அதுக்கு மார்க் கொஷின். எனக்கெல்லாம் வந்து இன்டர்வியூ நான் அட்டன் பண்ணும்போதே வந்து சொல்லி முடிச்சோன்னா பக்கத்தில் இருக்க இன்னொரு இன்டர்வியூர் வந்து மார்க் என்னன்னு கேட்கும்போது 5ன்னு அவங்க சொல்கிறாங்க நான் வரும்போது. ஸோ ஒவ்வொரு கொஷினுக்கு இந்தந்த மார்க்குன்னு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸில் வச்சுருக்காங்க. அந்த அதை தான் பேஸ் பண்ணுறாங்க. காசுலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இல்லை எங்களோட சைடில். அதுக்கப்புறமா வந்து கண்டிப்பாக செப்டம்பர் லாஸ்ட்டுக்குள்ளே எல்லாருமே ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்புறமா இந்தந்த ஊருக்கு இந்தந்த ப்ரியாரிட்டி இவங்களுக்கு தான் கொடுக்கணும், அதாவது இன சுழற்சி முறையில் ஒவ்வொரு ஸ்கூலுக்குமே வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து ரிசல்ட்டும் வந்து இருக்கும். இப்போ இந்த ஸ்கூலுக்கு வந்து மாற்றுத்திறனாளியை தான் போடணும்னா அந்த ஸ்கூலுக்கு அவங்கள தான் போடுவாங்க. வேறு யாரையுமே நீங்கள் காசே கொடுத்தா கூட போட மாட்டாங்க. அதனால காசு கொடுத்தா போடுவாங்க, காசு கொடுக்கலாம் போட மாட்டாங்கலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணீங்களோ அதுக்கு கொஞ்சம் மார்க் வச்சுருப்பாங்க. அப்புறம் சர்டிஃபிகேட்ஸு, ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கரெக்டாக வச்சுருக்கீங்களான்ட்டு அதுக்கு கொஞ்சம் மார்க் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மளோட ஸ்கூலுக்கும் நமக்கும் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கா, அதே பஞ்சாயத்தா, அதெல்லாம் வந்து இந்த தடவை கேட்டிருந்தனால அந்த இதை வந்து ஃபஸ்ட்டு பேஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் வந்து ஆட்களை தேர்வு பண்ணி நமக்கு வந்து கடைசியாக ரிசல்ட் வரும். நாளையிலேருந்து வர ஆரம்பிச்சிருக்கும். உங்களுக்கும் கிடைக்க என்னோடய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் பார்க்குற யாராவது செலக்ட் ஆகிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.